அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் தலைவராத யாத்திரை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறோம் இந்த கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி விருதுநகர் தெற்காசி எல்லாம் சுற்றுப்பயணம் இருக்குங்க ஜனவ் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை எங்க பயணம் இருக்கு அதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கு முருகரை தரிசிச்சு அவருடைய ஆசையை பெறுவதற்காக வந்திருக்கிறேன் எனவே நல்ல தரிசனம் கிடைச்சது நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும் அது உரிய நேரத்துல அறிவிக்கிறேங்க நான் என்ன சொல்றேன் எங்க கழக நிர்வாகிகள் யாரு கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்களோ அவங்களோட அமைக்கும் உரிய நேரத்தில் நல்ல முடிவை உங்களுக்கு நான் அறிவிப்பேன் இதான் தொடர்ந்து நான் எல்லா பத்திரிகை சந்திப்புலயும் சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு முருகர் அருளால் நிச்சயம் ஒரு மகத்தான கூட்டணி அமையும் அந்த கூட்டணி எல்லாருக்கும் ஒரு நன்மை பயக்கும் ஒரு கூட்டணியாக நிச்சயம் இருக்கும் என்பதை மட்டும் இந்த நான் சொல்றேன் உரிய நேரம் அதிகாரப்பூர்வமாக நாங்க அறிவிப்போம் சரி இல்ல அது அவர்களை தான் நீங்க கேட்கணுங்க எங்களை பத்தி கேள்வி எங்க கட்சியை பத்தி கேளுங்க நான் சொல்றேன் மற்றவங்கள பத்தி நான் பதில் சொல்றது இல்ல எப்பயுமே ஏன்னா அந்த பதில் அவங்கதான் சொன்னோம் அப்பதான் அது கரெக்டா இருக்கும் எனவே அந்த கருத்துக்கு அவங்க தான் பதில் சொல்லணும் நாங்க என்ன சொல்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு த தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஒரு வெற்றியையும் நல்லதும் நடக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்றேங்க அதனால நல்ல கூட்டணியின் நிச்சயம் அமைப்போம் உறுதியாக உரிய நேரத்தில் அதை அறிவிப்போம் சரிங்களா நன்றி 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 வணக்கம்